என் செல்ல குழந்தையே, சரியாக வியாழக்கிழமையினுடைய இரவில் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். அப்படியானால் அன்றிரவே அதனை நீ கேட்டுவிட வேண்டும் அல்லவா? மறுநாள் மங்கள வெள்ளிக்கிழமை நாளல்லவா? நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தியை சுமந்துதானே இந்த இரவில் இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்பேன். அதனால் இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன? நாளைய விடியலில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சி என்னவென்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இன்று இந்த தாய் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற அற்புதம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஒரு நாள் நடக்காமல் போனது. அதை நினைத்து உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சூழ்ச்சி எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் எல்லாம் கை கொட்டி சிரித்தார்கள். ஆனால் சில நாட்களிலேயே நீ எதிர்பாராத ஒரு விஷயம் உனக்கு நல்லபடியாக நடந்தது. அந்த விஷயத்தை எண்ணி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டிய காலகட்டத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன விஷயங்கள் வருகின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. என் குழந்தையே, நான் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கொடுக்காமல் விட்டுவிட வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. மாறாக என் பிள்ளைக்கு கேட்ட விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் எண்ணி இருக்கின்றேன். அதைத்தான் உன் வாழ்க்கையிலும் நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். சட்டென்று ஒரு விஷயம் உனக்கான மாற்றத்தை கொடுக்கவில்லை என்பதற்காக அது நடக்கவே நடக்காது என்று ஒரு நாளும் நீ எண்ணிவிடக் கூடாது. முதலில் அதிகப்படியான சிந்தனைகளை என் பிள்ளை நீ நிறுத்த வேண்டும். தேவையான விஷயங்களுக்கு தேவையான சிந்தனைகள் மட்டும்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் நடப்பது ஒன்றும் அதற்காக நீ சிந்திப்பது வேறொன்றுமாக இருக்கக்கூடாது. எந்த எண்ணங்களை தெளிவாக நீ உணர்ந்து கொள்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக சர்வ நிச்சயமாக மாறிவிட வேண்டும். என் பிள்ளையே, துன்பங்களையும் கஷ்டங்களையும் கடந்து இந்த வராகி என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை ஒரு நாள் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் உனக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் எப்பொழுதும் அம்மா உன்னிடத்தில் சொல்வது, தேவையில்லாத சிந்தனைகளால் தேவையில்லாத எண்ணங்களால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை கூட நீ தெரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. சூழ்ச்சிகள் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கும். செய்வினைகளை வைக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இதுவெல்லாம் உன்னை ஒன்றும் செய்யாதபடி காத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தால் எனக்கென்ன, என் வாழ்க்கை என் கைகளில் இருக்கின்றது. யார் நினைத்தாலும் என் வாழ்க்கையை எதுவும் செய்துவிட முடியாது.
நான் நினைத்தால் மட்டும்தான் என் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வர முடியும் என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விட வேண்டும் என்று நீ துடித்த துடிப்பும் உன் மனதில் இருந்த எண்ணமும் என்னவென்று எனக்கு புரியும். யாருக்கு வேண்டுமானாலும் உன்னுடைய எண்ணங்கள் புரியாமல் இருக்கலாம். ஏன் உனக்கு உயிருக்கு உயிரான உறவு கூட உன்னுடைய நிலையை புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு செல்ல துணிந்திருக்கலாம். ஆனால் உன் அம்மா ஒரு நாளும் அந்த ஒரு தவறை மட்டும் செய்துவிட மாட்டேன். ஏனென்றால் அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்கக்கூடிய ஒரே ஒரு ஆறுதல் இந்த வராகி என்னுடைய வாக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதை நான் செய்யாமல் இருக்கவே மாட்டேன். அதனால் என் குழந்தை எந்த நேரத்திலும் உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்து மட்டும் நீ வருந்தி விடாதே. எப்பொழுதும் உன்னை காப்பாற்ற, உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்க இந்த வராகி நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றுவதாக நினைத்து தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். தனக்கு தானே கெடுதல்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் யாரும் உனக்கு எந்த துரோகத்தையும் செய்து விட்டார்கள் என்றோ உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக அவர்கள் நடந்து கொள்ளவில்லை என்றோ நினைத்து ஒரு நாளும் வருத்தப்படாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே தனித்து நின்றாலும் தனித்துவமாக நிற்க பழகிவிட வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் உன்னை எப்படி வேண்டுமானாலும் குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். ஆனால் உன்னுடைய திறமை என்னவென்று உனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வந்துவிட வேண்டும். உன்னை ஏளனமாக பார்ப்பவர்களும் உன் நிலை கண்டு சிரிப்பவர்களும் அன்று வெட்கி தலைகுனிவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படி ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அம்மா எப்பொழுதும் துணையாக இருக்கும் பொழுது என் குழந்தை எந்த நேரத்திலும் இதற்காகவெல்லாம் வருத்தப்பட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரங்களை நீ வீணடிக்காதே. உனக்கான சந்தோஷம் எங்கே எங்கே என்று தேடி அலையாமல், உனக்கான மனநிறைவு எங்கே எங்கே என்று என் பிள்ளை நினைத்து வேதனைப்படாமல், எல்லாமும் உனக்கான மனநிறைவான சந்தர்ப்பங்களை கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெள்ளிக்கிழமையின் விடியலில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சர்வசாதாரணமாக யாருக்கும் எந்த வாக்கும் கொடுப்பது கிடையாது. அப்படி ஒருவர் வாழ்க்கையில் நான் ஒரு வாக்கினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய திருப்பத்தையும் கொடுக்க போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, இல்லை உன்னிடத்திலிருந்து எதை பறித்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு வரப்போகின்ற நன்மைகளை மட்டும்தான் என் பிள்ளை நீ எதிர்நோக்க வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ எதிர்கொள்ள வேண்டும். நான் நடத்தி கொடுப்பது ஒன்றும் அத்தனை சாதாரணமான விஷயம் கிடையாது. உன் வாழ்க்கையில் நான் எளிதில் எதையும் செய்து விடுவதும் கிடையாது. என் பிள்ளை, அதற்கான தகுதியை நீ பெற்றுவிட்டால், இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால், உன்னை இந்த நிலையிலிருந்து நான் நிச்சயமாக மீட்டெடுத்து உனக்குரிய அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டதாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ தொலைத்தது எதுவும் கிடையாது. என் குழந்தையே, இப்பொழுதுதான் உன்னுடைய சந்தோஷத்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் பெற்று கொண்டிருக்கின்றாய். உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தின் துணையோடு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ பெற்று கொண்டிருக்கின்றாய். எந்த சந்தர்ப்பங்கள், எந்த சூழ்நிலைகள் என்று எதை பற்றியும் இனிமேல் என் பிள்ளை நீ சிந்திக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனையையும் இனிமேல் புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்திருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிட்டது. என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று என் பிள்ளை வேதனைப்படுவதை விடுத்து சுற்றி இருக்கின்றவர்கள் செய்த அத்தனை விஷயங்களையும் கடந்து உன்னுடைய வாழ்க்கையை மட்டும் இனிமேல் பார்க்க தொடங்கு. உன்னுடைய நிலை என்னவென்று இனிமேல் நீ உணரத் தொடங்கு. இத்தனை பிரச்சனைகளுக்கு பின்னாலும் என் பிள்ளை நீ இதையெல்லாம் கடந்து வந்து உனக்கான மனநிலையை பெற்றுக்கொண்டு எந்த நேரத்திலும் நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உனக்கான அனைத்தையும் நீ உனக்கானதாக மாற்றிவிட இப்பொழுதிலிருந்தே உன்னை தயார்படுத்திக்கொள். அம்மா என்றென்றும் உன்னை காக்க வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உன்னுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு நாளும் பஞ்சம் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை ஒட்டு கேட்பதையே தன்னுடைய முழு நேர தொழிலாக இங்கு சில மனிதர்கள் வைத்திருக்கின்றார்கள். இவர்கள் ஒட்டு கேட்கும்படி நீ வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் முதலில் செய்யாதே.
ஒருவேளை இவர்கள் இப்படித்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இவர்கள் முன்னிலையில் எந்த ஒரு விஷயமும் நடக்காதது போல நீ நடந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பொழுதுதான் அவர்களின் எண்ணங்கள் பொய்யாகும், உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் மெய்யாகும். பொறுத்ததும் பொறுத்து விட்டாய் என் பிள்ளையே, இனி சந்தோஷத்தை காண்பதற்கு தயாராக இரு. இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மன நிறைவை பெறுவதற்கு நீ தயாராக இரு. யார் வந்து என்ன சொன்னாலும் பரவாயில்லை, யார் வந்து என்ன விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த துடித்தாலும் பரவாயில்லை. இந்த வராகி உன் வாழ்க்கைக்குள் நிறைந்திருக்கின்ற பிறகு உனக்கு எந்த பிரச்சனைகளும் இனி இல்லை என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டாலே போதும். நான் இருந்து உன்னை வாழ வைக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.